இப்போ என்ன பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையை போட்டு விட்டுடலாம். அதுமாதிரி இந்த சாதத்துலேயும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டுக்குவோம். இந்த சாதத்துக்கு எவ்வளோ ஊற்றணுமோ அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். கலந்து பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ராவலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கும் போதும் நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் நமக்கே அலுப்பாக இருக்கும், இன்னைக்கு ஒன்றுமே சமைக்க வேண்டாம் அப்படின்ற நேரத்தில் இந்த புளியோதரை காய்ச்சல் வந்து உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். அதே நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வெளியிலேயே வச்சிருக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க இதை ஈஸியாகவும் நல்ல டேஸ்டாகவும் கோயிலில் கிடைக்கிற மாதிரி எப்படி டேஸ்டா செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இதுக்கு நான் வந்து 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி, அதாவது ஒரு 300 கிராம் அளவுக்கு புளிக்கு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, இது ஆனால் அரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஊற வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா அப்படியே அந்த புளி சாரெல்லாம் வந்து நல்லா வந்துடும், சக்கையிலேயே ஒட்டிட்டு போகாது. அதனால அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. 100 ml அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்க எந்த அளவுக்கு எண்ணெய் ஊத்துறீங்களோ அந்த அளவுக்கு வந்து புளிக்காய்ச்சல் கெட்டு போகாது. அதனால 100ல இருந்து 150 ml வரைக்கும் நீங்க வந்து எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதுலயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இதுலயே ஒரு 10 மிளகு. சாப்பாடு செஞ்சு கிளறும் போது ரொம்ப நல்லா இருக்கும். ஜீரகம் வந்து நல்ல ஜீரணத்தை கொடுக்கும். புளி சாதம் எல்லாம் சாப்பிடும் போது நமக்கு வந்து நெஞ்சு கரிப்பெல்லாம் வராம இருக்கிறதுக்கு இந்த ஜீரணமும், அதாவது ஜீரகமும் சேர்த்துக்கணும். இதுலயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் எல்லாமே சேர்த்தாச்சு. இதுலயே வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கருக விட்டுறாம நல்லா இது பண்ணிடலாம். இதுலயும் நான் என்ன பண்ணியிருக்கேன், கடலைப்பருப்பு, அதாவது வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதுவுமே நான் நல்லா வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதையுமே இதுல சேர்த்துடலாம். இதுல நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 8 காஞ்ச மிளகா அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு 5 இழுக்கு அளவுக்கு கருவேப்பிலை.
இப்போ இந்த புளி கரைச்சல்லையே நம்ம என்ன பண்ணுவோம், கரைச்சி வச்சுக்கோல அதுலயே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாம் எண்ணெயிலேயே நல்லா பொரிச்சாச்சு. பாருங்க, 300 கிராம் அளவுக்கு நம்ம வந்து புளி எடுத்திருக்கோம். இதுக்கு நல்ல ஒரு கை இப்படி புளி எடுத்துக்கோங்க. எடுத்து இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம கலந்து வச்சிருக்க இந்த புளி தண்ணி இருக்கு இல்லையா, வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறது, மஞ்சள் தூள் போட்டு கலந்து வச்சிருக்கோம். இதையும் இதுல ஊத்திடலாம். பாருங்க, இப்ப ஹை ஃப்ளேம்ல வச்சிருங்க. எல்லாம் ஒன்னா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்ப என்ன பண்ணுவோம், இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் எல்லாம் ஊற்ற வேணாம், ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதுலயே 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இதுல 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதுலயே நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். இதுக்கு தேவையானதை நம்ம தாளிக்க போட்டுட்டு மீதி இருக்கிறது 3/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதெல்லாமே நல்லா வறுத்துருவோம். பாருங்க, இப்ப எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்ப வந்து இதுல 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. இதெல்லாமே சீக்கிரமா பொரியக்கூடியது. இதுல ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இதுலயே வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு, அப்புறம் இதுலயே வந்து என்ன பண்ணலாம், 3 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு சேர்த்தாலும் சேர்க்கலாம். கருப்பு எள்ளு சேர்த்தீங்கன்னா puliyodharai வந்து கொஞ்சம் கலர் வந்து கருப்பு கலர்ல தெரியும். அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், வெள்ளை எள்ளு சேர்த்திருக்கேன். இதுலயே 2 இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த சூட்லயே நல்லா பொரிய விட்டுடலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், நான் இதுக்கு கம்மியாக தான் காஞ்ச மிளகா சேர்த்தேன். இப்போ இதில் ஒரு 10 காஞ்ச மிளகா சேர்த்துக்கணும். அப்புறம் காஷ்மீரி மிளகாய் வந்து 2 சேர்த்துக்கலாம். அது வந்து நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக இதையும் சேர்த்துக்குவோம். இதுலயே மீதி இருக்க வேர்க்கடலை, அதாவது ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எல்லாமே போட்டுருங்க. போட்டு இதெல்லாமே ட்ரை ரோஸ்ட் செஞ்சிடலாம். பாருங்க, இப்போ இதை எடுத்து நல்லா பொடி பண்ணிடலாம்.
இதை பாருங்க, இதை வந்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்ப பாருங்க, இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, இதோட பச்சை மணம் நல்லா போயிடுச்சு. இப்போ இந்த பொடியை இதுல சேர்த்துடலாம். இப்ப இந்த பொடியை போட்ட உடனே ஊரையே கூப்பிடும், அந்த அளவுக்கு வாசம் வந்து ஜம்முன்னு இருக்கும். பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாம் வந்துருவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். வாசனையே வந்து அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். இன்னும் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. பாருங்க, நம்ம ஊத்துற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி டைம்ல நம்ம என்ன பண்ணுவோம், வெல்லம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டுக்கலாம். அப்போ வந்து அந்த புளிப்பு காரல், அதாவது ஒரு காரல் மாதிரி இருக்கும் அந்த புளிப்போட டேஸ்ட். அது இல்லாம சாப்பாடு எவ்வளவு சாப்பிட்டாலும் அப்படியே உள்ள இழுத்துக்கிட்டே இருக்கணும்னா இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இன்னொரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே எடுத்து வச்சிடலாம். பாருங்க, சாதம் வந்து பச்சரிசியில நீங்க வந்து புளியோதரை செய்யறதுக்கும் புழுங்கல் அரிசியில செய்யும் போது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஆனா கோவில்ல எல்லாம் நமக்கு கொடுக்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா பச்சரிசியில செய்யறது தான். வீட்டுக்கு செய்யற மாதிரி இருந்தா நீங்க வந்து அந்த மாதிரி புழுங்கல் அரிசியை வேக வச்சுட்டு அதுல வந்து வேக வச்ச சாதத்தை நல்லா அந்த மாதிரி ஒரு தட்டுல போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அப்போ வந்து என்ன ஆகும், நல்லா சாதம் வந்து விரைச்சி போகாம சாஃப்டா இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையை போட்டு விட்டுடலாம். அது மாதிரி இந்த சாதத்துலேயும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டுக்குவோம். பாருங்க, நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்க. நல்லா மணக்குது பாருங்க. சூப்பரான புளிக்காய்ச்சல் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்த்துக்கிட்டு தேவைன்னா அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். மொத்தமாக ஊற்றிட்டிங்கன்னா ஒரு சில நேரம் வந்து புளிப்பு டேஸ்ட் வந்துடும். இந்த சாதத்துக்கு எவ்வளோ ஊற்றணுமோ அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். கலந்து பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். ரொம்ப அருமையா இருக்கும். கண்டிப்பா நீங்க வந்து டிராவலுக்கு போற மாதிரி இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கும் போதும் நீங்க வந்து செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் நமக்கே அலுப்பா இருக்கும், இன்னைக்கு ஒண்ணுமே சமைக்க வேண்டாம் அப்படின்ற நேரத்துல இந்த புளியோதரை காய்ச்சல் வந்து உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். கண்டிப்பா நீங்க இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.